ப்ளீஸ் ப்ளீஸ் உங்களை காப்பாத்தினது தமிழக அரசுன்னு சொல்லுங்களேன். ஒன்றிய அரசு பண்ண வேலைகளை எதுவுமே இந்த பிரஸ் மீட்ல சொல்லாதீங்க. எங்களை காப்பாத்தினது தமிழக அரசு தான், தமிழக அரசால தான் நாங்க உயிர் பிழைத்து இங்க வந்திருக்கோம் அப்படின்ற மாதிரிலாம் தயவு செய்து சொல்லுங்களேன் ப்ளீஸ் அப்படின்ட்டு ஏர்போர்ட்ல நடந்த பிரஸ் மீட்ல திமுக ஜால்ரா ஒருத்தர் அந்த இஸ்லாமிய தீவிரவாதிகள் தாக்குதல் இருந்து தப்பிச்சு வந்த தமிழர்கள் கிட்ட கெஞ்சிட்டு இருக்காரு. அவங்க காதுல போயிட்டு கெஞ்சிட்டு இருக்காரு.
பாதிக்கப்பட்டது, இறந்தது. அதாவது சாயந்தரம், அதாவது
ஏன் சார் உங்களுக்கு எல்லாம் கொஞ்சம் கூட கூச்சமாவே இருக்காதா? உங்களுக்கு எல்லாம் கொஞ்சம் கூட அசிங்கமாவே இருக்காதா? நீங்களா என்ன மாதிரியான ஜென்மம்? நீங்களா சோறு தான் திங்கிறீங்களா, இல்லைன்னா வேற ஏதாச்சும் திங்கிறீங்களா? எப்படிங்க உங்களால மட்டும் இப்படி மானங்கிட்டு போன ஒரு வாழ்க்கைய வாழ முடியுது? இதே மாதிரிதான் எக்ஸாக்டா இதே மாதிரிதான் திமுக அமைச்சர் திரு சேகர் பாபு அவர்கள் நடிகர் பிரகாஷ் ராஜ் கிட்ட இப்படி பேசியிருந்தாரு. இதே மாதிரிதான் காதுல போயிட்டு அப்படியே தமிழக அரசை குறித்து, திராவிட மாடல் அரசை குறித்து கொஞ்சம் அப்படியே தூக்கலா பெருமையா பேசுங்களேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஏன் சார் முன்னாடி அவ்வளோ மைக் இருக்கு, நீங்க குசு குசுன்னு பேசினாலும் என்ன பேசுறீங்க அப்படின்றத தெளிவா அந்த மைக்குகள் கேட்ச் பண்ணிடும். இந்த ஒரு புரிதல் கூட இல்லாம இன்னமும் என்ன சார் இப்படியே இருக்கீங்க? இதுக்கு முன்னாடி ரஷ்யா உக்ரைன் போர் நடந்தது இல்லையா, அந்த காலகட்டத்திலையும் மத்திய அரசு தான் அங்க இருந்த இந்தியர்களை மீட்டு கொண்டு வந்தாங்க. அந்த லிஸ்ட்ல தமிழகத்தை சேர்ந்தவர்களும் நிறைய பேர் இருந்தாங்க. அவங்க எல்லாருமே தமிழகத்துக்கு வரும்பொழுது அந்த நேரத்துல செஞ்சி மஸ்தான் நினைக்கிறேன் திமுக அமைச்சர், அவரு அவங்களெல்லாம் ரிசீவ் பண்றதுக்கு ஏர்போர்ட்டுக்கு போயிருந்தாரு. அது வரைக்கும் கூட ஓகேங்க. ஆனா அதுக்கப்புறமா பிரஸ் மீட்ல பேசுறாங்க பாருங்க, எப்பா அதெல்லாம் உண்மையாலே ஜீர்ணிச்சிக்கவே முடியாது. ஏதோ தமிழக அரசு, இந்த திராவிட மாடல் அரசு ஒரு தனிப்படையை அமைச்சு அந்த நாட்டுல சிக்கி இருக்கக்கூடிய தமிழர்களை மீட்டு கொண்டு வந்த மாதிரி என்ன பில்டப்லாம் கொடுத்தாங்க தெரியுமா? இவங்களே அந்த வார் ஜோனுக்கு போயிட்டு அங்க இருக்கக்கூடிய மக்களை மீட்டு கொண்டு வந்த மாதிரி அப்படி பேசினாங்க. திமுக தலைவர்கள் மட்டும் கிடையாது, திமுகவுக்கு கொத்தடிமையா இருக்கக்கூடியவர்களும் அப்படிதான் பேசிட்டு இருந்தானுங்க. அந்த நேரத்துல மட்டும் எவ்வளவு உருட்டுகள் உருட்டுனாங்க தெரியுமா? இதுல பல லட்சங்கள் செலவு பண்ணதா கணக்கு வேற காமிச்சாங்க. மத்திய அரசு கொண்டு வரக்கூடிய திட்டங்களுக்கு ஸ்டிக்கர் ஓட்டுறது, மத்திய அரசு செய்யக்கூடிய இத மாதிரியான ரெஸ்கியூ ஆபரேஷனுக்கு ஸ்டிக்கர் ஓட்டுறது, மத்திய அரசு செய்யக்கூடிய நல்ல நல்ல காரியங்களுக்கு ஸ்டிக்கர் ஓட்டுறது. ஏங்க இப்படி இருக்கிறீங்க? மத்தவங்க பெத்த பிள்ளைக்கு ஏங்க உங்களுடைய இன்சில வைக்கிறீங்க? இத மாதிரி ஏங்க ஸ்டிக்கர் ஓட்டிட்டு சுத்துவீங்க? உங்களுக்கு எல்லாம் கொஞ்சம் கூட அசிங்கமாவே இருக்காதா? அண்ணாமலை சரியா சொன்னாருங்க, இது திராவிட மாடல் அரசு கிடையாது, இது சரியான ஸ்டிக்கர் மாடல் அரசுன்னு.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். இஸ்லாமிய பயங்கரவாதிகளின் இந்த கொடூர தாக்குதலுக்கு அவனுங்க எதிர்பார்க்காத, கனவுல நினைச்சு கூட பார்க்க முடியாத பதிலடிய நாங்க தரப்போறோம் அப்படின்ற மாதிரி பாரத பிரதமர் மோடி அவர்கள் சொல்லியிருக்காரு. இந்த உலகிற்கு ஒன்றை சொல்ல விரும்புகிறேன், ஒவ்வொரு இஸ்லாமிய பயங்கரவாதிகளையும் அந்த பயங்கரவாதிகளுக்கு ஆதரவு தரும் பன்றிகளையும் அடையாளம் கண்டு இந்த பாரதம் அவர்களை வேட்டையாடும். இந்த உலகத்துல அவனுங்க எந்த மூலையில இருந்தாலும் நாங்க அவனுங்களை வேட்டையாடி கொல்லுவோம்னு பாரத பிரதமர் சொல்லியிருக்காரு.
India will Identify, track and punish every terrorist and their backers. We will pursue them to the ends of the earth.
சும்மாவே பிரதமர் மோடி காட்டு காட்டுன்னு காட்டுவாரு. இப்ப இந்த விஷயத்தை இவரு வெளிப்படையா வேற சொல்லியிருக்காரு. பன்றிஸ்தானியர்களா நீங்க செத்தீங்கடா. அந்த பன்றிஸ்தானுக்கும் பன்றிஸ்தானுக்கு ஆதரவு தரக்கூடிய லோக்கல் பன்றிகளுக்கும் கெட்ட நேரம் ஆரம்பிச்சிடுச்சு. உங்களுக்கெல்லாம் கண்டிப்பா அன்னவுன் கன்மேன் பற்றி தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்தியாவில நடந்த பல பயங்கரவாத தாக்குதல்களுக்கு காரணமா இருந்த பல பயங்கரவாதிகள் உலகில் பல்வேறு இடங்கள்ல மர்மமான முறையில சுட்டு கொல்லப்பட்டிருக்காங்க. அந்த செய்தி எல்லாம் கண்டிப்பா நீங்க பார்த்திருப்பீங்க. அத மாதிரியான அன்னோன் கன்மேனை இந்தியாவுக்குள்ள இறக்குறதுக்கு பிரதமர் மோடி அவர்களுக்கும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களுக்கும் ஒரு திட்டம் இருக்கு போல. அத மாதிரி திட்டம் இல்லைன்னாலும் தயவு செய்து அத மாதிரியான ஆட்களை இறக்குங்க. இங்க ஏகப்பட்ட பன்றிகள் தேச விரோத கருத்துகளையும் இந்தியாவுக்கு எதிரான நெரட்டிவ்களையும் உருவாக்கிட்டு வரானுங்க. முதல்ல அவனுங்களை போடுங்க, நாடு சுபிக்ஷமா இருக்கும். ஓகே, இப்போ இந்த விவகாரங்களை தொடர்ந்து தமிழகத்துல நடந்த ஒரு சில விஷயங்களை பத்தி பார்க்கலாம். உயர் நீதிமன்றம் முதல் உச்ச நீதிமன்றம் வரை இந்த திமுக அரசு எப்படிப்பட்ட செருப்படிகளை வாங்கி தலைகுனிந்து அசிங்கப்பட்டிருக்கு அப்படின்றத பத்தி கொஞ்சம் தெளிவா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சில ஜெம்ஸ் ஆஃப் ஜட்மெண்ட்ஸை பாத்திரலாம். கள்ளக்குறிச்சியில நடந்த கள்ளசாராய மரணங்களுக்கு காரணமா இருந்த கண்ணுக்குட்டிக்கு ஜாமீன் கொடுத்திருக்காங்க. போதைப் பொருள் கடத்தல் மன்னன் ஜாஃபர் சாதிக் இருக்கா இல்லையா, அவனுக்கும் ஜாமீன் கிடைச்சிருக்கு. திமுக ஜால்ரா மற்றும் இந்த போதைப் பொருள் கடத்தல் மன்னன் ஜாஃபர் சாதிக்குடைய கூட்டாளி அமீர் இருக்கா இல்லையா, அவனை கைது பண்றதுக்கு தடையை போட்டிருக்காங்க. திமுக அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் கிடைச்சது. அதே மாதிரி அவருடைய தம்பி செந்தில் பாலாஜி அவருடைய தம்பி பல மாதங்களா தலைமறைவா இருந்தாரு. அவர் வெளியில வந்ததுக்கு அப்புறமா அவர் போய் சரணடைறேன்னு சொல்லிட்டு நீதிமன்றத்துக்கு போனதுக்கு அப்புறமா ஒரு சில தினங்கள்ல அவருக்கு ஜாமீன் கிடைச்சிருச்சு. திமுக அமைச்சர் திரு பொன்முடி அவர்களுக்கு ஜாமீன் கிடைச்சிருக்கு. அதே மாதிரி அவருடைய மனைவிக்கும் ஜாமீன் கிடைச்சிருக்கு. இன்னொரு திமுக அமைச்சர் KN Nehru இருக்கார் இல்லையா, அவருடைய தம்பிக்கு முன்ஜாமீன் கிடைச்சிருக்கு. திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய ஜவஹர்லாலுக்கு சிறை தண்டனையை உறுதிப்படுத்தி இருந்தாங்க. ஆனா இப்போ அந்த தண்டனையை தள்ளி வேற வச்சிருக்காங்க. இது மாதிரியான செய்திகள் வெளியில வந்ததுக்கு அப்புறமா இதை பார்க்கக்கூடிய சாமானிய மக்கள் நீதித்துறையை கடுமையா விமர்சிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. திமுகவினரும் திமுகவுக்கு ஜால்ரா அடிப்பவர்களும் இத மாதிரியான விஷயங்களை பார்த்து ஓவரா துள்ளி குதிச்சு ஆட்டம்லாம் போட்டாங்க. ஆனா இப்போ அந்த குதூகலத்திற்கெல்லாம் குந்தகம் விளைவிக்கிற மாதிரி உயர்நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் இந்த ரெண்டு நீதிமன்றங்களும் திமுகவுக்கு தரமான சம்பவத்தை பண்ணி விட்டாங்க. இவ்வளவு நாள் இந்த நீதித்துறையை தலையில தூக்கி வச்சு கொண்டாடின இந்த திராவிட கோஷ்டிகள் இப்ப பழைய மாதிரி இது மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்ததுக்கு அப்புறமா இப்ப மறுபடியும் பழைய மாதிரி நீதித்துறையை வசைப்பாட ஆரம்பிச்சிட்டாங்க. தமிழகம் எப்பொழுதும் டெல்லிக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான் அப்படின்ற மாதிரி நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மாசா பேசியிருந்தாரு. எந்த நேரத்துல அது மாதிரியான கருத்தை அவர் சொன்னாருன்னு தெரியல. அதுக்கப்புறமாவே திமுகவுக்கும் திமுகவினருக்கும் அடிமேல அடியா விழுந்துட்டு இருக்கு. ஒரு பஞ்சாயத்துல இருந்து தப்பிச்சாங்கன்னா மறுபடியும் இன்னொரு பஞ்சாயத்துல சிக்கி சின்ன பின்னமாயிட்டு வந்துட்டு இருக்காங்க. என்ன பண்றது என்ன செய்யறதுன்னு தெரியாம விழிப்பிதுங்கி முழிச்சிட்டு இருக்காங்க.
ஃபர்ஸ்ட் நாம திமுக அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களை குறித்து பார்க்கலாம். திமுக அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி அவர்கள் பல மாதங்களா சிறையில இருந்தாரு. அதுக்கப்புறமா ஏகப்பட்ட கண்டிஷன்கள்லாம் போட்டு உச்ச நீதிமன்றம் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கொடுத்தாங்க. அவர் ஜாமீன் வாங்கி ரிலீஸ் ஆன கொஞ்ச நாட்களிலேயே இந்த திராவிட மாடல் அரசு என்ன பண்ணிச்சு, செந்தில் பாலாஜியை மறுபடியும் அமைச்சராக்கி அழகு பார்த்துச்சு. அவர் அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணதுக்கு அப்புறமா தான் ஜாமீனே கிடைச்சது. ஜாமீன் வாங்கி வெளியில வந்ததுக்கு அப்புறமா மறுபடியும் அவர் அமைச்சர் ஆயிட்டாரு. இத மாதிரியான விஷயங்கள்லாம் பாக்குற நீதிமன்றம் சும்மா இருக்குமா? நீங்களே சொல்லுங்க, சும்மா இருக்குமா? திமுக அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி அவர்களை பார்த்து உச்ச நீதிமன்றம் நாக்கு புடுங்குற மாதிரியான சில கேள்விகளை கேட்டிருக்காங்க. நீங்க அமைச்சர் பதவியில கண்டினியூ பண்றதுக்கு ஆசைப்படுறீங்களா, அப்படி இல்லைன்னா சிறைக்கு போகாம சுதந்திரமா இருக்க ஆசைப்படுறீங்களா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. சிறையில் இருந்த செந்தில் பாலாஜியினுடைய நன்னடத்தையை பார்த்து நாங்க ஜாமீன் தரல. ஒவ்வொரு மனிதர்களுக்கும் இருக்கக்கூடிய அடிப்படை உரிமை இந்த ஜாமீனு. அந்த விஷயம் பாதிக்கப்படக்கூடாதுன்னு தான் செந்தில் பாலாஜிக்கு நாங்க ஜாமீன் கொடுத்தோம். ஜாமீன் கொடுக்கும் போது செந்தில் பாலாஜி அமைச்சரா இல்ல, ஜாமீன் வாங்கினதுக்கு அப்புறமா அவர் எப்படி அமைச்சர் ஆனாரு, எப்படி நீங்க உடனடியா செந்தில் பாலாஜியை அமைச்சர் ஆக்குனீங்க அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்டிருக்காங்க. உங்களுக்கு ஜாமீன் கொடுக்கும் போது இருந்த சூழல் இப்போ இல்ல, இப்போ இது டோட்டலா மாறி போயிருக்கு. நீங்க அமைச்சரா இருக்க போறீங்களா இல்லைன்னா உங்களுக்கு ஜாமீன் வேணுமா, அந்த ஒரு விஷயத்த நீங்க திங்கட்கிழமை மத்தியானம் 2 மணிக்குள்ள சொல்லணும்னு உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கு, உத்தரவு போட்டிருக்கு. இந்த உத்தரவால முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு நெருக்கடி ஏற்பட்டிருக்கு. என்ன பண்றதுன்னு தெரியாம விழுப்புதுங்கி முழிச்சிட்டு இருக்காரு. இதனால திமுக அரசின் மானம் டோட்டல் டேமேஜ். இது இந்த திமுக வாங்கின முதல் செருப்படி. அடுத்து டாஸ்மாக் அலுவலகங்கள்ல கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி இடி ரைடு நடத்தியிருந்தாங்க. அந்த ரைடுகளை தடுக்கணும், இதுக்கப்புறமா இடி எங்களை ரைடு நடத்தக்கூடாது, இடி எங்களை விசாரிக்க கூடாது அப்படின்ற மாதிரி தமிழக அரசு சார்பாக இடி மேல ஒரு வழக்கு ஒண்ணு போட்டிருந்தாங்க. டாஸ்மாகின் தலைமை அலுவலகங்கள்ல இடி ரைடு நடத்தியிருந்தாங்க இல்லையா, அது சட்ட விரோதமானது அப்படின்ற மாதிரி வேற சொல்லியிருந்தாங்க. இந்த தமிழக அரசு இந்த ஒரு ரைடை சட்ட விரோதம்னு சொன்னது மட்டும் இல்லாம நீதிமன்றத்தையும் இந்த ரைடை குறித்து சட்ட விரோதம்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ இந்த வழக்கினுடைய தீர்ப்பை பார்த்து இந்த திராவிட மாடல் அரசுக்கு ஒரு பெரிய ஹார்ட் அட்டாக்கே வந்திருக்கும். டாஸ்மாக் அலுவலகங்கள்ல இடி நடத்தின ரைடானது சரிதான், அது சட்ட விரோதமானதுலாம் ஒன்றும் கிடையாது. இந்த ரைடு சட்ட விரோதமானதுன்னு சொல்ல சொல்லி நீங்க வழக்கு போட்டிருக்கீங்க, ஒரு மனு ஒண்ணு போட்டிருக்கீங்க. அந்த மனுக்கள் எல்லாம் எங்களால ஏத்துக்க முடியாது, அந்த மனுக்களை நாங்க தள்ளுபடி பண்றோம். சோதனை நடத்தினா மட்டும் போதாது, அதுல சம்பந்தப்பட்டவர்கள் மீது விசாரணையை நீங்க ஆரம்பிக்கணும் அப்படின்ற மாதிரி இடிக்கு உத்தரவு போட்டிருக்கு சென்னை உயர்நீதிமன்றம். இது திராவிட மாடல் அரசுக்கு விழுந்த ரெண்டாவது செருப்படி. நெக்ஸ்ட் திமுக அமைச்சர் பொன்முடியின் ஆபாச பேச்சு வழக்கு போயிட்டு இருக்கு. பொன்முடியின் அந்த ஆபாச பேச்சு தொடர்பான வழக்க தலைமை நீதிபதிக்கு பரிந்துரை பண்ணிருக்காங்க. பொன்முடி பேசினது சைவ வைணவ மத அடையாளங்களை கொச்சைப்படுத்துற மாதிரி இருக்கு, பெண்களை இழிவுபடுத்துற மாதிரி இருக்கு, பொன்முடி பேசினது ஆபாசமா மட்டும் கிடையாது, பலருடைய மனசை புண்படுத்துற மாதிரி இருக்கு. திமுக அமைச்சர் பொன்முடியின் இந்த ஆபாச பேச்சுக்கு எதிராக தமிழக காவல்துறை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவே இல்லை. இது துரதிருஷ்டவசமானது அப்படின்ற மாதிரி கடுமையா பேசியிருக்காங்க. இது விடிய அரசுக்கு விழுந்த மூன்றாவது செருப்படி. கடைசியாக திமுகவின் மூத்த தலைவர் திரு துரைமுருகனுக்கு ஆப்பு வச்சிருக்காங்க. அது என்ன மேட்டர்னா, சொத்து குவிப்பு வழக்கானது துரைமுருகன் மேல இருக்கு. கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி அந்த வழக்குல இருந்து துரைமுருகனை விடுவித்து ஒரு தீர்ப்பு ஒன்று வந்திருந்தது. இப்ப லஞ்ச ஒழிப்புத்துறை போட்டிருந்த மறு ஆய்வு மனுல துரைமுருகனை விடுவித்த அந்த உத்தரவு இருக்கு இல்லையா, அந்த உத்தரவை ரத்து பண்ணியிருக்காங்க. மறுபடியும் திமுகவின் மூத்த தலைவர் துரைமுருகனை விசாரிக்க போறாங்க. இது திராவிட மாடல் அரசுக்கு, இந்த விடிய அரசுக்கு விழுந்த நான்காவது செருப்படி. இங்க நாம கேட்க வேண்டிய கேள்வி என்னன்னா, ஆளுநர் குறித்தான வழக்குல திமுக வெற்றி பெற்று விட்டார்கள் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி தமிழகத்துல இருக்கக்கூடிய எல்லா ஊடகங்களிலும் விடிய விடிய டிபேட்டுகளா நடத்தினாங்களே, எல்லாருமே அது குறித்தெல்லாம் பேசிட்டு இருந்தாங்களே. இத மாதிரி உச்ச நீதிமன்றம் முதல் உயர் நீதிமன்றம் வரை திமுகவுக்கு எதிராக ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்திருக்கு. அதுவும் இது 2-3 நாள்ல நடந்ததுதான். இது பத்தி எல்லாம் இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் ஏன் பேசவே இல்லை? ஏன் யாருமே இது குறித்து டிபேட் நடத்தவே இல்லை? Out of the control, out of the கண்ட்ரோலா சொல்லிட்டு இருந்தாங்களே, இப்ப பாருங்க எல்லாமே அவுட் ஆஃப் the கண்ட்ரோலா தான் இருக்கு. உயர் நீதிமன்றம் முதல் உச்ச நீதிமன்றம் வரைக்கும் கொட்டு மேல கொட்டா வாங்கிட்டு இருக்காங்க. ஆளுநர் விவகாரத்துல நாங்க பெருசா சாதிச்சிட்டோம் அப்படின்ற மாதிரிலாம் பயங்கரமா சீன் போட்டாங்க. ஆனா அந்த தீர்ப்பாலதான் இப்ப நீதித்துறைக்கு ஏகப்பட்ட சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கு, நீதித்துறைக்கு எதிராக நடந்துட்டு இருக்கு. திமுகவால திமுகவுக்கு மட்டும் கிடையாது, அவங்கள சப்போர்ட் பண்றவங்களுக்கும் அவங்கள சுத்தி இருக்கிறவங்களுக்கும் அவங்கள சார்ந்து இருக்கிறவங்களுக்கும் பெரிய ஆபத்து தான் போல. 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி இன்னும் என்னென்னலாம் நடக்க போகுதோ. சோ அவ்வளவுதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ பதிவுல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.